ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சரியான நேரத்துக்கு என்னால் வீடியோ போட முடியல. சின்னதாக ஒரு ப்ராப்ளம், அதனால் மொபைல் இன் இப்போ தான் கைக்கு கிடச்சிது. காலையில் எடுத்த வீடியோவை இப்போ தான் அப்லோட் பண்ண போகிறேன். காலையில் லெமன் சாதம் செஞ்சுட்டு எறா பொரியல் பண்ணிட்டேன் லஞ்சுக்கு. இப்போ வர்ற நாடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீட்டில் வில்லி வில்லன் கதாநாயகி கதாநாயகன் எல்லாருமே ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்களும் அப்படியே வந்து தங்கிக்கிறாங்க. அது என்ன ரூல்ஸுன்னு தெரியல. டைரக்டர் வந்து காசு செலவாகும்ன்ட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. முன்னாடி நாடகத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வீடு பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ வர்ற நாடகத்தெல்லாம் பார்க்கும்போது போர் அடிக்குது. ஒரு நாடகம்னாலும் பரவாயில்ல, எந்த சேனலில் பார்த்தாலும் அதே கதை தான் வருது. அதே மாதிரி கதாநாயகியை வில்லி மண்டையை உடச்சி ஃப்ரீசர் ரூமில் போட்டு அடைச்சிடுறாங்க. கதாநாயகி எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு மறுநாளே வந்தால் கையில் காலில் எந்த ஒரு கட்டும் இல்லாமல் அழகாக வந்து சூப்பராக அப்படியே மேக்கப்போடு வந்து நிற்கிறாங்க. வில்லியும் வந்து சின்ன அதிர்ச்சியோட அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. நாடகம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்த நாடகத்தெல்லாம் பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் இப்போ வர்ற நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே போர் போரு போரு. அம்மா பாசத்தில் கட்டின பொண்டாட்டியை வீட்டை விட்டு திருத்துறது, வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு புருஷன் வந்து பொண்டாட்டியை அடித்து விரட்டுறது, பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொரு பொண்ணையும் வீட்டில் வச்சுக்கிட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறது, அதுக்கப்புறமா பொண்டாட்டி இருக்கும்போதே வேற ஒரு பொண்ணை லுக்கு விடுறது, கொலையை பண்ணிட்டு வீட்டு உள்ளாரையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிஐடி கேங்கே அலையும். ஒருத்தவங்களை கொலை பண்ணுறதுக்காக ஜெயிலில் உள்ள கைதியை பெயிலில் எடுத்து ஒரே நாளில் அவர் வந்து கொலை பண்ணிவிட்டு ஜெயில் உள்ளே போயிடுவார். அப்போவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. கொலை பண்ணவங்க, கொலை பண்ண தூண்டுதலாக இருந்தவங்க, தப்பு பண்ண எல்லாருமே ஊருக்குள்ளே நிம்மதியாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வர்ற பிரச்சனை எல்லாமே ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் தான். ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனையை எப்படி கிளப்பி அவங்கள நிம்மதி இல்லாமல் ஆக்கிறதுன்ட்டு யோசிப்பாங்க. அந்த புருஷனும் பொண்டாட்டி இப்படி தான் இருப்பான்ட்டு யோசிக்காமல் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துவார். இதுதான் கதை. நீங்களும் நாடகத்தை பார்த்து தானே இந்த கதையெல்லாம் சொல்கிறீங்கன்னு சில பேரை கேட்குறது எனக்கு காதில் உழுது. ஆனால் என்ன பண்ணுறது, நான் பார்க்குற நாடகம்லாம் ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்த, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் வந்த நாடகம்தான். அழகி, தென்றல் இந்த மாதிரி நாடகம்தான் நான் பார்ப்பேன். எப்படியும் நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் கண்ணில் படுறப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தோணும். என் வாழ்க்கையிலே இன்றைக்கி தான் புளிச்சக்கீரை செய்கிறேன். தேவையான அளவுக்கு புளிச்சக்கீரையை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அவிச்சு எடுத்துக்கிறேன். அவிச்சதும் இவ்வளோ தான் இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கிறேன்.
தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு ஒரு பாத்திரத்தில் முதல்ல காஞ்ச மிளகாய் இல்லை பச்சை மிளகாய் இதை வந்து நல்லா வதக்கிடணும். என்கிட்ட பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் எதுவுமே இல்லை. போன வாரம் பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்து அப்படியே வெங்காய கூடையிலே போட்டுட்டேன். அது அப்படியே நல்லா காஞ்சி ட்ரை ஆகிடுச்சி. இதை நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தா சூப்பராக இருக்குன்னுவாங்க, அதுவும் உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் செய்கிற பதார்த்தம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் என்னமோன்னு நினச்சேன், சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. புளிச்சக்கீரை பாஞ்சலாயா வீட்டில் நிறையா இருக்குது. எங்கள் அம்மா தங்கச்சி தான் அடிக்கடி புளிச்சக்கீரை கேட்பாங்க. வாரத்தில் ஒரு நாள் பாஞ்சலாயாட்ட வாங்கி கொடுத்துருவேன். இன்றைக்கி என் பையன் கேட்டதால் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக. கீரை நல்லா ஆறிடுச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வதக்கி வச்ச காய்கறியையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். நம்ம எவ்வளோ தான் புளிச்சக்கீரை கழுவி வேக வச்சாலும் அது வந்து நல்லா வெந்ததும் அப்படியே கம்மியாக தான் இருக்கும். நான் என்னமோன்னு நினச்சேன் புளிச்சக்கீரை நான் சாப்பிட்டதில்லை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்றோம், சூப்பராகவே இருந்துச்சு. நான் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடல, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு அளவு கூட்டுட்டு கடுகு கருவேப்பிலை இதை மட்டும் தாளித்து ஊ கொட்டிக்கிறேன். பாருங்கள், புளிச்சக்கீரை அரைச்சதும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவும் சாப்பிடவும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சுவையான புளிச்சக்கீரை கடையல் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் முடிவு பண்ணிட்டேன், புளிச்சக்கீரை பாஞ்சலாயா வீட்டில் நிறையா இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்துலேயும் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து வேணான்னு நினைக்கிறேன். பாஞ்சலாயா பனிக்க பண்ணி எனக்கு அழகாக இனிக்கி கொடுப்பாங்க. அது எனக்கு சூப்பராக ஈஸியாக இருந்துச்சு கழுவி வேக வைக்கிறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.